ஷூ காக்கா ஓடு. இந்த காக்காவை பத்தி தீர இழாது போல இருக்க. சதீஷ் கொஞ்சம் இந்த காக்காவை விரட்டி விடியா, இதுல வந்து நின்னுக்கையா.
ஆ சரி மாமா. அண்ணி ஆண்டி இங்க பாருங்க, பொங்கல் பொங்கல் பொங்கல். எனக்கு எங்களா பொங்கல்? உங்களுக்கும் பொங்கல் வேணும்னா நெட்ட ஆண்டி தருவாங்க, அவங்ககிட்ட போய் வாங்கி சாப்பிடுங்க. நான் தர மாட்டேன். ஏன் பொங்கல் இது? ஞம், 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 ஞம். சோத்துக்கு செத்தவா. பொங்கல் வாங்கிட்டு வந்தவன் எனக்கும் சேர்த்து ஒரு இலையில வாங்கிட்டு வர வேண்டியது தானே. தீனி பண்டாரம் அவளுக்குன்னா மட்டும் போய் வாங்குவா, நமக்குன்னா வாங்கிட்டு வராண்டா. எல்லாம் உமா, பெரிய பொண்ணு நாங்க அவ்வளோ இருக்கும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. போ போய் நீயும் வாங்கி சாப்பிடு. நீ ஒய்யாரமா உட்கார்ந்துக்கிட்டா கொண்டு வந்து தருவாவளா? நீ இருக்க இடத்துக்கு அவ்வளோ போய் நீ தான் வாங்கணும். வாங்க பத்திராளியக்கோ, வாங்கிட்டு வரேன், எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரலாம்ல. இல்ல நீ சாமி கும்பிட அங்க வருவேன்னு வத்தே, நீ வராம இங்க நின்னுக்கிட்டா. அதான் நான் இங்க நின்னுக்கிட்டேன்னு தெரியுதுல்ல. வரும்போது எனக்கும் சேர்த்து பொங்கல் வாங்கிட்டு வரணும்னு தெரியாண்டாமா உங்களுக்கு? சரி இந்தா இந்த பொங்கலை நீ சாப்பிடு, நான் போய் பெரிய பொண்ணுகிட்ட வேற வாங்கிக்கிட்டேன். எனக்கு வேண்டாம் லட்சுமி, நீங்க சாப்பிடுங்க. அது ஒண்ணும் இல்லை லட்சுமி ஆண்டி, எங்க அண்ணி கறிச்சோறு மதியம் சாப்பிட்றதுக்காண்டி இப்பவே இருந்து வயிற்ற பட்னி போட்டு வச்சிருக்காவ. அவதான் நிறைய கறிச்சோறு திங்கலான்னு. அப்படிதானே அண்ணி ஆண்டி? வாங்கி குறுக்குலே ஏறி சமட்டி போடுவேன் அம்மா. ஏல ஏல உமா சும்மா இரு. பாருங்கக்கோ வேற இவ எப்படி பேசியான்னு. சரி சரி விடு, தெரியாம உண்மையை பேசிட்டா உன் தம்பி பொண்டாட்டி, விடு.
என்ன இந்த மேடம் அங்கே வந்து பொங்கல் வாங்கி சாப்பிட மாட்டாவளாமோ? இருக்க இடத்துக்கு நம்ம தான் கொண்டு வந்து கொடுக்கணுமாமோ? இந்தா உனக்கு கடைசியாக அடி பொங்கல், கொஞ்சம் அடிபத்து போச்சு, அந்த பொங்கல் தான் இருக்குது, தின்னு. எல்லாருக்கும் கொடுத்து போக மீதி கொஞ்சோളം இருந்துச்சு. எல்லாருக்கும் கொடுத்தாச்சான்னு பார்க்கும்போது தான் உன் ஞாபகம் வந்துச்சு. அப்பயே அங்கே வந்தாலும் அந்த அப்புறம் எங்கே போனான்னு பார்த்தேன்னா நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்க. அதனால உனக்கு மட்டும் கொஞ்சோളം இலையில எடுத்துகிட்டு வந்தேன், தின்னு.
பரவாயில்லையே பெரிய பொண்ணு, உனக்கு யான் ஞாபகம் இருந்திருக்கே. அடி பொங்கல் அது கூட நல்லா டேஸ்டா தான் இருக்கும்.
சரி தின்னு தின்னு.
என்னாச்சு பெரிய பொண்ணு, கொஞ்சம் தான் அரிசி போட்டியோ?
ஐயர் தந்த அரிசி கொஞ்சோളം தானக்கோ, அதில் பொங்கல் பொங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னார். அதனால இருக்க அரிசியை மட்டும் போட்டேன். ஆம்பளை ஆள்வெல்லாம் அதிகம்ல, எல்லாரும் அங்கே நிற்கிற எல்லாம் சமைச்சிட்டு அடக்கைகளுக்கெல்லாம் கொடுத்தேன். காலையில் டிஃபன் எதுவும் செய்யலை, இதான் சாப்பாடுன்னு. அதெல்லாம் அவ்வளோ அதை தான் சாப்பிட்டாவ. அதான் முடிஞ்சு போச்சு.
அப்ப நீயும் பொங்கல் சாப்பிட்டுருக்க மாட்டல்ல? இந்த ஏன் இலையில எடுத்து சாப்பிடு.
இல்லைக்கோ நீங்கள் சாப்பிடுங்க. இன்னும் நேற்று ரா மதியத்துக்குள்ளே சாப்பாடு எல்லாம் தண்ணி ஊற்றி போட்டாப்புல கிடக்கு, ராத்திரி சாப்பிட்டுட்டு மீதியும். அதுதான் நான் இனிமேல் போய் கஞ்சி குடிக்க போகிறேன். பொரியல் கிரியல் எல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாரும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததை எடுத்து சூடு பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் நான் அதில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க பொங்கலை.
இல்லல நான் வீட்லயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீ பொங்கல் சாப்பிடு.
வேண்டாம் லட்சு, வேணா கொஞ்சோളം டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சோളം சாப்பிட்டுக்கிடியேன். வேற நீங்கள் சாப்பிடுங்க. சரிக்கோ, அங்கே கறி குழம்பு செய்யறதுக்கு என்ன பொருள் இருக்குது என்ன பொருள் இல்லைன்னு கேட்டுட்டு இடம்தான் கவின்னு எங்கள் மாமியார் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காவ. நான் அங்கே போகலன்னா மறுபடியும் சத்தம் போடுவா. நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன். என்னக்கோ நீங்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு.
பாத்திலா பத்ராளியக்கோ, நான் சொல்லல எப்படி பொறுப்பா நடந்துக்கிட்டியான்னு பாருங்க.
லட்சுமி அக்கா, சரசக்காக்கு ஒரு ஃபோனை பண்ணி வர சொல்லுங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பெரிய பொண்ணு ஒரே நாள்ல திருந்திட்டாளா? என்ன பொறுப்பா நடந்துக்கிட்டியா? அதெல்லாம் பொறுப்பு தானா வருக்கோ. இனிமே ஒழுங்கா வீடு வாசல்னு பாத்துக்கிட்டு கடப்பா பாருங்க. வச்சு உனக்கு என்னெல்லாம் வேணும்? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இழிச்ச வச்சுக்கி அங்க கல்லீரலாம் மண்ணீரலா அந்த ஆட்டுல ஒண்ணு கிடைக்கும்ல, ரத்தம் நல்லா ஊறுன்னு சொல்லுவாவளே, அந்த இதை வச்சிருக்காவளா இல்லைன்னா வெட்டி குழம்புக்குள்ள போட்டுற போறாவ. அதை தனியா வாங்கி இழிச்ச வச்சுக்கு கொஞ்சம் வரட்டி கொடுங்க. அதுக்கு தான் சொல்லதுக்கு அப்பத்துல இருந்து தேடிக்கிட்டே இருக்கேன் உங்கள் வேலை. எல்லாம் அங்க வெட்டிட்டு நடந்தவல்ல, அப்ப நீ ஒரட்டு ஓடி போய் சொன்னா எடுத்து வச்சிருப்பாருல பெரிய பொண்ணு வீட்டுக்காரு. அந்த தம்பி அங்கதானே நின்னா, நீ போய் சொல்ல வேண்டியது தானே. ஏக்கோ எனக்கு போய் சொல்ல ஒரு மாதிரி இருந்துக்கோ, அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். அந்த பக்கத்துல இருக்க ஓட்டப்பள்ளிட்ட சொன்னேன், இவ என்னமோ நான் கறி கலையன்னிட்டா. வேற நான் அங்க போய் நின்னாலும் அவ்வளோ என்னைய அப்படி சொல்லி கிண்டல் பண்ணுவாவ. அதான் என்னத்துக்குன்னு நான் போகல. நீங்க யாராவது சொல்லுங்கக்கோ, சொல்லி அந்த மண்ணீரெல்லாம் அதை எடுத்து வைக்க சொல்லுங்கக்கோ. சரி இரு, நான் அந்த போறேன். பத்திரலிக்கோ இருங்க, நான் போய் பார்த்துட்டு ஓடியாரே. அந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலாம்ல, அவளும் எங்க வீட்டில் தான் கிடப்பான்னு நினைக்கிறேன். அவளையும் வர சொல்லணும், ஒரு போனை போட்டு சரசையும் வர சொல்லணும். இந்த நான் போய் பார்க்கேன். சரி பொங்கலை சாப்பிட்டுட்டு போ. நான் போக போக வாயில் அள்ளி போட்டுக்கிட்டியேக்கோ.
எப்பா இதை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சிடலாமா? காக்கா தொல்லை தாங்க முடியல.
எதை கொண்டியா இப்ப உள்ள வைக்க போறா?
இந்த கறியை தான்.
ஐயையே, வீட்டுக்குள்ள கொண்டு போயிடாத, உங்க அம்மைக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், கொன்னு விடுவா.
மாமா
ஆ சொல்லு சதீஷ்.
அத்தை ரெண்டு மூணு சாமான் வாங்குறதுக்கு தான் என்ன கூப்பிட்டுருப்பாவ போல இருக்கு. இந்த இப்பதான் எழுதி தந்தாவ, நான் போய் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
ஆ சரியா, போயிட்டு வாங்கிட்டு வா. வரும்போது ஒரு பெரிய ஜூஸ் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துரு, காசு இருந்தா. என்ன அங்க கண்ணில் காட்டாத, கொண்டு வந்தது அது நம்ம நமக்கு தனியாக கொண்டு வந்துரு. அங்க கொண்டு போனா அவ்வளோ குடிச்சு போடுவாளுவ. என்ன தெரியாம மறைச்சு இங்க கொண்டு வந்துரு. ஆமாலே சதீஷ், நம்ம தான் கடந்து வெயிலுக்குள்ள வேலை செஞ்சுட்டு நடக்கும். நல்லா பெரிய பாட்டில் மாசமா வாங்கிட்டு வா என்ன.
ஆ சரிண்ணே.
எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டாள்வல, ஏதோ மறந்து விட்டுற போறாள். வேற இங்க வந்து இல்லைன்னா வேற அவ்வளவுதான்.
இல்ல தாத்தா, ஆச்சியும் அத்தையும் தான் பார்த்து எழுதி தந்தாவ, எல்லாம் மத்ததெல்லாம் இருக்கான்.
சரி பார்த்து வாங்கிட்டு வா.
ஆ சரி, நான் சைக்கிள்ல தான் போறேன், சீக்கிரம் போயிட்டு வந்துருவேன்.
ஆ பார்த்து, உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கல என்ன.
ஆ சரி மாமா.
எப்ப அந்த கறியை பாதுகாக்க முடியல, நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவியாச்சு. இல்லைன்னா வியாவையாவது போட்டுடலாம்ல.
இல்ல இங்க பாரு, அங்க வியாப போடியதுக்கு என்ன இன்னும் ஒண்ணு காயும் வெட்டல. வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டுனாதான் பூண்டு இஞ்சி பூண்டு ரொம்ப மெயினா தேவை. அதையும் இன்னும் ஒண்ணும் செய்யாம கிடக்காளுவே.
என்னமோ பண்ணுங்க.
இல்ல சேகர் இங்க பாரு, கோவப்படாதல. வீட்டுக்குள்ள கொண்டு போனா உங்க அம்மா சத்தம் போடியா, அவளே பொங்கல் பொங்கியதுக்கு முன்னாடி என்னத்துக்கு ஆட்டை கொண்டு வந்து உள்ள கிடந்து வெட்டினியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்கா. நானே அதுக்கே என்ன சொல்லுன்னு தெரியாம சமாளிச்சுட்டு வந்தேன் இப்பதான். நீ இப்ப இந்த கறியை உள்ள கொண்டுகிட்டு போனா அவ்வளவுதான், ஆடு ஆடுன்னு ஆடி போடுவா. நானே இந்த குடலை இப்போ சூப்பு மாதிரி வியாவ வச்சு குடிக்கலான்ட்டு நான் இந்த தனியா குடலை போட்டு வச்சிருக்கேன். அதுக்காவது கொஞ்சம் நாலு வெங்காயத்தை உடச்சு தையான்னு வெட்ட கொடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு தேவை, இஞ்சி பூண்டு இல்லாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளு வெட்டி தரும்போது தான் போட முடியும்னு. கொஞ்சம் வாடை போவோம் இஞ்சி பூண்டு போட்டேன்னா கொஞ்சம் இந்த சூப்புக்கு குடிக்கலாமா, சூப்புக்கு குடல் எல்லாம் வீணா போகுதுன்னு நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். நீ அந்த அடுப்புல முதல் சோத்தை பொங்கி முடி, அதுக்குள்ள அவ்வளவு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாலுன்னு வைக்கி கொஞ்சம் ரசத்தையும் வச்சு விட்டுற சொல்லுவோம். ரசத்தை நீங்க உள்ள வச்சிருங்கன்னு சொல்லிடலாம். நம்ம இங்க வெளியே கறி போட்டு செஞ்சிடலாம்.
அதுக்குள்ள இந்த குடலாம் வெந்துடும். ஆளுக்கு ஒரு சூப் எடுத்து குடிச்சிட்டு நச்சுன்னு குடிச்சோன்னையா நல்லா தெம்பா இருக்கும். அடுத்து வேலையை பார்க்கலாம். அதுக்கு தான் இந்த கவிஞை நான் இப்ப வெங்காயம் வெட்ட சொன்னேன். அவளை வெட்டி தந்துக்கிறாண்டாலும் சூப்பு இந்த குடல் சூப்புக்கு மட்டும் தனியா நீ வெட்டியான்னு அவனை உட்கார வச்சேன்.
ஆமா மாமா, கண்ணு எரியுது.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சீக்கிரம் வெட்டு வெட்டு. குடல் சூப்புக்குள்ள தூக்கி போடுறதுக்கு சீரகம் வேணும், கொஞ்சம் இஞ்சி பூண்டு வேணும். அவனோட போய் அதை வேற கேட்க போனா திட்டு வாழுவேன். நீ இந்த வெங்காயத்தை வெட்டி சின்ன சின்னதா இன்னும் நாலஞ்சு அரிஞ்சு போடு. அப்பதான் சூப்புக்குள்ள போட்டா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வந்துரு. என்ன சீரகம் இஞ்சி பூண்டா நீ கேட்டா சத்தம் போட மாட்டான். என் முன்னாடி நான் போனா தான் சத்தம் போடுவான்.
தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆடு முழுசா தானப்பா வெட்டியிருப்பியே?
ஆமாக்கா, என்னாச்சு?
இல்லப்பா, அதுல சோறு ஒட்டி இருந்திருக்குமே, அதையும் சின்ன சின்னதா வெட்டிட்டீங்களோ கறி கூடயே?
இல்லம்மா, அதை தனியா சுட்டுதுங்களான்னு இங்க தனியா தான் எடுத்து வச்சிருக்கேன். என்னம்மா உங்களுக்கு வேணுமா சுட்டு தரட்டுமா? நல்லா மஞ்சள் உப்பு போட்டு தீயில சுட்டு வாட்டி தின்னோன்னு வைங்க, நல்லா இருக்கும். அதுக்கு தான் எடுத்து தனியா வச்சிருக்கேன்.
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு இல்ல. இந்த இளிச்சாச்சின்னு ஒரு பிள்ளை எங்க கூட இருப்பாள்ல, அவ பியார்காலமா இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் இதை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் இருந்தா வாங்கிட்டு போலாமன்னு பார்த்தேன்.
ஆ இந்தா அப்பா எடுத்து வச்சிருக்காங்களாக்கா. அப்ப வேணா எடுத்து தரேன், வேணா நீங்க செஞ்சு கொடுங்க உங்களுக்கு.
ஆமாப்பா, இருந்தா கொஞ்சம் தாப்பா.
ஆ இந்தாம்மா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குடல் சூப்பு வந்து அடுப்புல போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தாரேன். அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கும் பிள்ளை, நல்லா ரத்தம் ஊறும் அதை குடிச்சாலும்.
ஆ சரி, அப்ப நீங்க சூப் வச்சு முடிச்ச அப்புறம் தாங்க, நான் கொண்டு போய் கொடுக்கேன் அவளுக்கு. அவ வர சொன்னா வருவா. நாங்களும் தான் இன்னும் கூப்பிடல, அவளை போட்டு அலைய வைக்காண்டாமன்னு.
வர சொல்லுங்க, எங்கன்னு பக்கத்து தெரு தானே. வந்தா உங்க அமைதியா ஒரு இடத்துல இருக்க போறாவ. நீங்கள் எல்லாம் இங்க தானே கிடக்கிய, வர சொல்லுங்க. அவிய வீட்டுல ஒத்தையில தானே இருப்பாவ. அந்த அண்ணனும் வேலைக்கு போயிருவாரு.
ஆமாப்பா, நேற்று அப்படிதான் சொல்லி கூப்பிட்டோம், வந்தா. இன்னைக்கே கூப்பிட்டா வருவா. இருங்க, அப்ப நான் கூப்பிட்டு பார்க்கேன் அவளை. இதை இனிமே செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாமான்னு பார்த்தேன். வந்தாங்கன்னு வச்சே செஞ்சு கொடுக்கலாம்ல என்ன? சரி, நான் அவளையும் வர சொல்றேன்.
ஆ சரிம்மா, அதை வர சொல்லுங்க. அந்த பிள்ளைய இதையும் செஞ்சு கொடுங்க. சீக்கிரம் கொஞ்சம் இந்த வெங்காயம் தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் வேலையை சட்டுப்பட்டுன்னு ஆரம்பிங்கம்மா. அப்பதான் இங்க கறி வைக்க முடியும், நேராவது.
ஆ சரி சரி,
எப்ப அந்த செவரொட்டியா கிட்ட கொடுக்க?
ஆ கொடுத்துருப்பா.
ரொம்ப நன்றிப்பா.
ஆ பரவாயில்லக்கா, இருக்கட்டும்.
இளைய கவினு, வேடிக்கை பக்கமா வேலையை பாரு.
ம் கண் எரியது எனக்கு தானே தெரியும்.
பத்திரலியக்கோ. ஆ வாசரசு, வா வா உட்காரு.
என்னம்மா நீ நேரமா வருவேன்னு பார்த்தா இப்பதான் வந்திருக்கா?
எங்க மாமியார் கொஞ்சம் துணி கிணிலாம் கிடக்க எல்லாம் மடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கே வேணாலும் போணுச்சு. அதனால எல்லாம் பண்ணிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா, நான் நான் அந்த பக்கம் உட்கார்ந்துக்க. உட்கார்ந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மட்டும் உடச்சுதாம்மா.
ஆ சரி, இதுல என்ன இருக்கு? ஆ வாங்க வாங்க. ஆமா, உமாலாம் எப்போ வந்தா? நாங்கெல்லாம் கறிச்சோறுனா தான் காலையிலே வந்துட்டோம், நீங்க தான் லேட்டு. அது சரி, கத்தியெல்லாம் கிடக்கா பரவாயில்லையே.
எல்லாம் நீங்களும் ரெண்டு பேரும் என்ன ஒய்யாரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கியே?
இல்லத்தே, நீங்க ஒரு சொலவுல வெங்காயம்லாம் என்கிட்ட எடுத்து தருவியே, நான் உடைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மேலே உட்கார்ந்து உடைக்கப்படாதோ?
வா, என் தலை மேலே ஏறி உட்கார்ந்து உடையேன்.
கீழே வந்து உட்கார்ந்து உடைங்களா, மேலே சோஃபாவில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டு உடைக்கால் விடாம. வெங்காயத்தை மேலே உட்கார்ந்து உடச்சுனா ஃபேன் காத்துல தோலெல்லாம் பறக்காத அங்கனே இங்கனையும். அவளும் எங்கனையாவது போய் பூந்துக்கிடும். வெங்காய தொலி பூண்டு தொலியெல்லாம் ஒழுங்கா கீழே உட்கார்ந்து உரிங்க.
ஆ சரி சரி.
ஆளும் பேருமா சேர்ந்து உடைச்சாதான் சீக்கிரம் வேலை முடியும். ஆளுக்கு ஒன்றா எடுத்து உடங்க சீக்கிரம். ஐயோ ஆண்டி, எனக்கெல்லாம் எதுவும் கட் பண்ண தெரியாது. அது ஒன்றும் பெரிய கம்ப சுத்திரம் கிடையாது. வெங்காயத்தை எடுத்து அது தோலை மட்டும் உரி. ஐயோ ஆண்டி, அதை உரிச்சேன்னா கண்ணுல இருந்து தண்ணி வரும், கண்ணெல்லாம் எரியும். கண்ணுல இருந்து தண்ணி வராம வேற மூத்திரமா வரும், தண்ணி தான் வரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ வெங்காயம் உட, ஒன்றும் ஆகாது. ஒரு பொம்பளை பிள்ளை இதை கூட செய்யாதா? ஐயோ ஆண்டி, எங்கள் மம்மி வெங்காயத்தை கையில் என்னைய தோட கூட விட மாட்டாங்க, கண்ணு எரியும்னு சொல்லி. அதனால நான் வெங்காயத்தெல்லாம் உடைச்சதே கிடையாது. அதை கட் பண்ணணும்னா நமக்கு கண்ணுல இருந்து தண்ணி வரும். நான் எந்த வெஜிடபிளுமே நான் வீட்டில் கட் பண்ணதே கிடையாது. எங்கள் மம்மி தான் குக் பண்ணுவாங்க. இல்லைன்னா நாங்கள் ஹோட்டல்லே சாப்பிட்ருவோம். வீட்டில் ரொம்ப சமைச்சு கூட நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஆமாம், இவ பெரிய ராஜ பரம்பரை, வீட்டில் சமைக்கவே மாட்டாவ. சும்மா நாடகம் நடிக்காம சீக்கிரமாக வெங்காயத்தை எடுத்து உடனே. ஆண்டி, நீங்கள் என்னைய ரொம்ப வேலை வாங்குறீங்க. நான் போயிட்டு அங்கே சமைக்கிற இடத்துக்கு போகிறேன் வேடிக்கை பார்க்க. எனக்கு இதெல்லாம் கட் பண்ண தெரியாது, நான் போகிறேன்.
ஆமா பெரிய பொண்ணத்தை, அவளுக்கு சமைக்க தெரியாதான், அவ வீட்டுல ஒண்ணுமே செய்ய மாட்டாளாம். விடுங்க நான் வெட்டுறேன்.
இல்ல உமா, நீ சும்மா இரு. இது நல்ல கதையா இருக்க. அவளுக்கு சமைக்க தெரியாது, காய் வெட்ட தெரியாதுன்னு காலம் பூரா நீங்கள் உள்ள செய்ய முடியும். அவ அப்ப என்னைக்கு தான் கத்துக்கிடுவா? வெட்டுவாவ வெங்காயம். இப்ப வெட்டாம அவ எந்திரிச்சு போட்டுமே நான் பாத்துக்கிட்டியா அவளை? வேற எந்த காலம் அவ புருஷனுக்கு சோறு பொங்கி கொடுப்பா? இவ கையால அவன் தும்பான். ஆண்டி, நான் சுடுதண்ணி சூப்பரா போடுவேன். அந்த சுடுதண்ணியை கொண்டு உங்க அம்மா மூஞ்சில ஊத்து. பிள்ளைக்கு சோறு கறியாக்க சொல்லி கொடுக்காம வளர்த்து விட்டு கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிருக்கு. மாமியாக்காரி சோறு பொங்கி போடுவா, தின்னுட்டு தின்னுட்டு கிடக்கலான்ட்டு வாரது. ஆண்டி, நீங்க என்னைய ரொம்ப மிரட்டுறீங்க, நான் அழுதுருவேன். ஆ, காய் வெட்ட தெரியாது, ஒன்றும் வெட்ட தெரியாது, சோறு பொங்க தெரியாது, சாப்பிட மட்டும் தெரியும் நல்லா உனக்கு. என்ன அண்ணி ஆண்டி, நான் டவுசர் பாண்டிட்ட போறேன். இல்லை இங்க பாரு, இந்த ஆண்டி ரொம்ப மோசம், என்னைய மிரட்டுறாங்க. நீங்க ஒண்ணுமே சொல்லாம பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
இங்க பாரு, வேற நீ என்னைக்குதான் சமைக்க கத்துப்ப, எப்பதான் காய் வெட்ட கத்துப்ப? எங்க கூட சேர்ந்து நீயும் செய்யி.
எனக்கு இதெல்லாம் செய்ய பிடிக்காது. எல்லாம் அங்க பாரு ஆண்டி, நீங்க ரொம்ப மோசம். நெட் ஆண்டி உங்ககிட்ட கடந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கேன். அவளுக்கும் இருக்கு, அவளும் காலை கிளப்பிட்டு காலை கிளப்பிட்டு இனிமே தெருவுக்கு ஓடட்டும், அப்புறம் தானே இருக்கு அவளுக்கு. அவளும் வந்த நாள்லே நானும் அவளை அப்படி மொட்டை நறுக்கிற அளவுக்கு பேசி இருந்தேன்னா அவளும் ஒழுங்கா இருந்திருப்பா. அவளை நான் விட விட தான் அவள் இப்படி திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு திரியா. வீட்டில் இருக்க மாமியாரிவெல்லாம் அடிமைகள் நினப்பு.
அம்மா அங்க பாரு, சோரொட்டி இருந்துச்சா? ஆமா, தனியா சுட்டுதுங்களான்னு எடுத்து வச்சிருந்திருக்காவ. இப்ப இழிச்ச வச்சுக்குன்னு சொல்லி கேட்டேன்னா வயிற்று பிள்ளைகாரிக்குன்னு அந்த எடுத்துட்டு போங்கன்னு தந்தாவ. இத கொஞ்சம் நம்ம வரட்டி கொடுக்கலாம்ல அவளுக்கு. ஆமாக்கா, அவளை வேணா வர சொல்லட்டுமா? நான் போன பண்ணி வர சொல்லிட்டேன், வாரேன்னா. இந்த வேற பெரிய பொண்ணு நானே போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப போறா. சரசு வந்துட்டால? ஆமாக்கா, இப்பதான் வந்தேன்.
லட்சுமி, அதை கொண்டு அடுப்பங்கரையில மூடி வச்சுட்டு வா. இந்த வெங்காயம் இந்த கையில வெட்டிட்டு அதுக்கப்புறம் வேணா அதை செஞ்சு அந்த பிள்ளைக்கு கொடு.
ஆ சரி.
ஆண்டி, நான் சமைக்கிற இடத்துக்கு போய் சமையல் பார்க்க போறேன். எந்திரிச்சா காலை முறிச்சு போடுவேன். உட்கார்ந்து வெங்காயத்தை உடை பண்ணி உட்கார்ந்து.
பெரிய பொண்ணத்தை விடுங்க, பாவம். அவிய வீட்லயும் சமைச்சது இல்லையா, அங்கேயும் ஒரு நாளும் சமைக்க முடியா, எங்க அம்மா தான் எல்லாம் செய்வா, பாவம் விட்டுருங்க.
இல்ல, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. அவ இன்னைக்கு உட்கார்ந்து செய்யலன்னா தானே இருக்கு. இப்படி காய்வலை வெட்டி எப்படி சமைக்காவ என்னன்னு நாலு இது தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு அவ புருஷனுக்கு செஞ்சு போடுவா. இல்லைன்னா புருஷனை இவளுக்கு செஞ்சு போடுவான். அதெல்லாம் அவ செய்வா செய்வா. நீங்களும் உங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க.
ம் சரி.
வெங்காயத்தை எடுத்து உடைக்கிறதுக்குள்ள என்ன கண்ணில் இருந்து தண்ணி வருது?
ஷூ.